Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மார்பு சுற்றளவு எப்படி ஜாக்கெட்டில் கண்டுபிடிக்கிறது, ஒரு ஜாக்கெட்டை வச்சு நம்ம எப்படி மார்பு சுற்றளவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோவில் வந்து நான் வந்து ஜாக்கெட்டில் எப்படி ஒரு ஜாக்கெட்டை வச்சு நம்ம இந்த ஜாக்கெட்டை என்ன சைஸு அப்படின்றத கண்டுபிடிக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கேன், சொல்ல போகிறேன். அதோட நான் வந்து மார்பு சுற்றளவு நேரடியாக உடம்புல அளவெடுத்தோம்னா என்ன கூட்டணும், எவ்வளோ கூட்டணும் அப்படின்றதையும் சொல்லுவேன். அடுத்து வந்து பிரேசியர் அளவை பொறுத்து நம்ம பிரேசியர் அளவை வச்சு நம்ம எப்படி ஜாக்கெட் அளவை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதை பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். இப்போ நம்ம மெத்தட் படி நம்ம பின்பக்கத்தில் அளவெடுப்போம். பின்பக்கத்தில் அளவெடுத்து தான் நம்ம இந்த ஜாக்கெட்டோட சைஸ், அதாவது மார்பு சுற்றளவு எவ்வளவு அப்படின்றத நம்ம கணக்கு பண்ணுவோம். இப்போ முதல்ல கொக்கியை அவுத்து விட்டுக்குருவோம். பின்பக்கம் சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு நல்லா இந்த கை ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், ஆம்கோலும் கையும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், இந்த இடத்த நல்லா இழுத்துக்கோங்க. இப்போ சுருக்கம் இல்லாமல் நம்ம இந்த கை ஜாயின் பண்ண இடம் இருக்குது பாருங்கள், ஆம்கோலும் கை ஜாயிண்டும் வருது பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம அகலம் பார்க்கணும். பாடியோட அகலம், அதாவது மார்பு சுற்றளவு பார்க்குறதுக்கு நம்ம இந்த இடத்த தான் எடுக்கணும். அதுக்கு கீழே கொஞ்சம் கூட இறக்கி வச்சிடக்கூடாது. ஏன்னா பாருங்கள், இங்கே அகலமாக இருக்கும், போக போக குறைஞ்சிக்கிட்டே வரும், இடுப்பளவு குறையும். அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் கீழே அசால்ட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜாக்கெட்டோட அளவே மாறி போயிடும். உங்களுக்கு போட்டாலும் அந்த அளவுப்படி நீங்கள் தைக்கல சரியாக வராது. அதனால் சரியாக இந்த அளவு தான் பார்த்துக்கோங்க. நல்லா இப்படி சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கிட்டு நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு பாருங்கள், ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த ஜாயிண்ட் வச்சுக்கிறோம். டேப்பு இங்கே வைக்கிறோம். நல்லா சுருக்கம் இல்லாமல் இழுத்தாச்சு. இப்போ எவ்வளோ வருது பாருங்கள், 19 வருது. இந்த கை ஜாயிண்ட்டுக்கிட்ட நம்ம மார்பு சுற்றளவு அளக்குறோம், 19 வருது. இப்போ இந்த 19 அப்படியே டபுள் ஆக்குறோம், ரெண்டாக அப்படியே கூட்டிடுறோம். இப்படியே மடித்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த எந்த அளவில் வந்து நிற்கிதுன்னு தெரிஞ்சிடும். 38. அப்போ இந்த ஜாக்கெட்டோட சைஸ் என்ன சைஸு அப்படின்னா 38 சைஸு. இப்போ இப்படி தான் வந்து ஒரு ஜாக்கெட்டோட சைஸை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 38 சைஸு அப்படிங்கிறப்ப நம்ம ஜாக்கெட் சைஸு 38. இப்போ இந்த இடத்துல நம்ம மார்பு சுற்றளவு வந்து கால் அளவு எடுத்து தான் நம்ம வந்து வெட்டுறதெல்லாம் வெட்டுவோம். அப்படி நீங்கள் வெட்டையில் நம்ம வந்து இங்கே 19 வருதுன்னா 19ல் பாதி 9.5 வரும். 9.5 தான் வந்து கால் மார்பு சுற்றளவு. அப்போ அதோட தையலுக்கு எவ்வளோ 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வரைக்கும் நமக்கு எம்பிட்டு தேவையோ அதை தையலுக்கு கூட்டிக்கணும். இந்த என்ன சைஸோ அந்த சைஸு வந்து அதோட சேர்த்து நம்ம தையலுக்கு கூடுதலாக நம்ம சேர்த்துக்கணும். தையலுக்கு மட்டும்தான். அளவு ஜாக்கெட்டில் அளக்கிறப்ப பாடி லூஸுக்குன்னு நம்ம விட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த டவுட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஜாக்கெட்டில் நேரடியாக இப்படி ஜாக்கெட்டை வச்சு அளக்கிறப்ப நம்ம மெத்தட் படி டாட் பிடிக்கிறதுக்காகவோ தனியாக கூடுதலாக பாடி லூசுன்னு விட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் இதை அளந்தீங்கன்னா போதுமானது. அப்போ நம்ம ஜாக்கெட்டில் 19 அளந்துருக்கோம்னா நம்மளுக்கு ஜாக்கெட்டோட சைஸு 38 சைஸு. நம்ம கால் அளவு அப்போ பின்பக்கம் எடுத்ததை நம்ம பாதியாக பிரிச்சுருவோம். 9.5, 9.5யோட தையலுக்கு என்ன அளவு தேவையோ நம்ம 2 இன்ச் வரைக்குமே நீங்கள் கூட்டிக்கலாம். அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். இப்போ வந்து ஒரு ஜாக்கெட்டில் நம்ம எப்படி பாடி சுற்றளவு, அதாவது மார்பு சுற்றளவு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ நீங்கள் நேரடியாக உடம்புல நான் கையை தூக்கிக்கிட்டு இதே போல் தான் கை கிட்ட அக்கில் தூக்கி நம்ம ஃபுல் உடம்பையும் அளப்போம். அளந்து நான் வந்து ஏற்கனவே வந்து நேரடியாக உடம்புல எப்படி அளவெடுக்கிறதுன்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் ஜாக்கெட்டில் எப்படி அளவெடுக்கிறது அப்படின்றதையும் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கீழே அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த மார்பு சுற்றளவு எடுக்கையில் நேரடியாக உடம்புல எடுக்கையில் நம்ம ஒரு பாடி லூஸுக்காக நேரடியாக உடம்புல எடுக்கும்போது மட்டும்தான் அந்த அளவோட பாடி லூஸ்க்காக நம்ம 4 இன்ச்சு கூட்டிக்கணும். மித்தபடி ஜாக்கெட்டில் எடுக்கையில் நம்ம பாடி லூஸுக்கு தனியாக விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம போடுற ஜாக்கெட்டை தான் நம்ம எடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப ஜாக்கெட்டு என்ன சைஸோ அதே அளவுக்கு தான் நம்ம அளவெடுத்து தைச்சி கொடுக்கணும். அடுத்ததாக பிரேசியருக்கு வருவோம். 36 இன்ச்சு சைஸு பிரேசியர் போடுறவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாக்கெட்டோட சைஸ் வந்து 38 இன்ச்சு வரும். 2 இன்ச்சு கூடுதலாக நீங்கள் ஜாக்கெட் சைஸை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அளவு ஜாக்கெட்டே இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம். அப்போ அவங்க பிரேசியர் சைஸை நீங்கள் கேட்டுட்டு அதோட 2 இன்ச்சை கூட்டிக்கோங்க. இப்போ ஒரு 30 இன்ச்சு பிரேசியர் போடுற ஒரு பொண்ணு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் இல்லைக்கா அப்படின்னா நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணணும், 32 இன்ச்சு ஜாக்கெட்டை வந்து மெஷர்மெண்ட்டு நான் போட்டிருக்கேன். கை மட்டும் அவங்களுக்கு கழுத்தெல்லாம் எவ்வளோ இறக்க வேணும், கை இறக்க வேணும், கை எவ்வளோ வேணும், எப்படி கை வேணும், அதை மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கிட்டு அளவு எடுத்துக்கிட்டு அதை மட்டும் நம்ம கழுத்தை மட்டும் அளவு எடுத்துக்கிட்டு நம்ம டக்குன்னு 32 இன்ச்சு சைஸு அப்படியே நம்ம வெட்டி தைச்சிடலாம். அந்த மாதிரி தான் பிரேசியர் என்ன சைஸோ அதை விட ஒரு 2 இன்ச்சை கூட்டுனா அவங்களுக்கு ஜாக்கெட் சைஸு கிடச்சிரும். மித்தபடி நம்ம நேரடியாக ஜாக்கெட் அளக்கையில் நம்ம பாடி லூஸுக்கு விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான் நம்ம மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் அளவெடுத்து வெட்டி தச்சு பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.